Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துக்குரிய ஜனவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று வீட்டிருக்க, கடகமனையில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சூரிய பகவான் தனுசு மனையில் இருந்து வருகின்ற பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகி அதன் பிறகு இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் கும்பமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட சேர்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்போ சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த பதினான்காம் தேதி ஜனவரி பதினான்காம் தேதி என்று சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று ஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ அமர்ந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய சூரியன் சுபத்துவமாக இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் குழந்தை பற்றிய எண்ணங்கள், கடன், கடனை எப்படி அடைப்பது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ இதில் தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ உங்கள் எண்ண ஓட்டங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசிநாதனை குரு பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வழக்குகளாக இருந்தால் அதிலிருந்து ஜெயிப்பதற்கான சந்தர்ப்பங்கள். ஏற்கனவே ஹெல்த் உடல்நல சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு பிரச்சனையாக இருந்தால் அது அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். எதிர்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது, பல பிரச்சனை பல தொல்லைகளாக இருந்ததுன்னா அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அதுவும் குருவினுடைய வீட்டில் போய் அமர்கிறார். அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எங்க போய் குருவினுடைய வீட்டில் அமர்ந்து அந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனம் சிறப்படையும் அப்படிங்கிறத அமைப்பு. தனம் பெருகக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். உங்களுடைய வாக்கு பலிதம்ங்கிறது நன்றாக இருக்க போகிறது. கண் பிரச்சனை, இதை மாதிரி கண் சார்ந்த விஷயம், முகம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்கள் இந்த மாதம் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் உங்க பேச்சு பலமாக இருக்க போகிறது. எதை எப்படி பேசணும் என்கின்ற புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். அப்ப புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடம் பேச்சு ஸ்தானத்தின் அதிபதியாக வருவதால பேச்சு சம்பந்தப்பட்ட தொழிலின் மூலமாக உங்களுக்கு கூடுதல் வருவாயை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜனவரி மாதம். உங்க முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது நல்லது. அப்ப முயற்சி ஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். அப்போ என்ன, எதை அபிவிருத்தி செய்வதற்காக ஒரு முயற்சி, தொழிலை அபிவிருத்தி செய்யலாம் அல்லது வேலை மாற்றத்துக்கான ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, நன்றாக இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள் நன்றாக இருக்க போகிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட புதிய புதிய வியாபார யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். சுகஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம். என குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் அதிபதி பனிரெண்டில் போய் மறைந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போய் அமர இருக்கிறார். அப்ப என்ன ஆக போகுது? உங்களுக்கு லாபம் கிடைக்க போகிறது. தடைப்பட்ட விஷயங்கள் நன்றாக இருக்க போகிறது. என்ன என்ன தடை கொடுத்தது? ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு மாதமா ரெண்டு மாதமா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க, கிடைக்கவே மாட்டேங்குது. ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருந்தார் அல்லவா? ஆனால் இப்போ பதினோராம் இடத்துல போய் அமரும் போது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு கட்டின வீட்டை வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. வாகனங்கள் வாங்குவதற்கான அந்த கொடுப்பினை இருக்கிறது. சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். நிச்சயமாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு கட்டி விற்கக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்கு. குழந்தைகள் படிப்பு பிரமாதமாக இருக்கு. நல்ல மார்க் எடுக்கக்கூடிய தன்மை இது இந்த மாதம். அதாவது சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால, ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கிறதுனால ஒரு பிரைட்டா ஒரு ஃபியூச்சர், அதாவது படிப்பது இதுதான் படிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஒழுக்கம் நன்றாக இருக்க போகிறது. சிந்தனை நன்றாக இருக்க போகிறது. அதாவது அஞ்சாம் இடம் என்பது சிந்தனையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ மன சிந்தனை நன்றாக இருக்கிறது, மன தைரியம் நன்றாக இருக்க போகிறது. அதே சமயம் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குலதெய்வ குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குழந்தை படிப்பு நன்றாக இருக்கு. குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? நிச்சயமாக கடன் இருக்குது. ஆனால் கடன் சுப கடன்களாக கன்வெர்ட் ஆகும். அப்போ நல்லது தானே. கடன் என்பது ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா ஆறாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். கடன் வாங்கி அந்த கடனின் மூலமாக அனுகூலம், ஆதாயம், கடனை வாங்கி ஒன்றை பெருக்குவது. ஸோ இந்த அமைப்புங்கிறது நன்றாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன், களத்திர காரகனான சுக்கிரன் போய் ஏழாம் இடத்தில் இருக்கு. திருமணமான அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு தொந்தரவு, ஒரு மாதிரியான தன்மை இருந்தவர்கள், ஒரு மாதிரியான தன்மை என்ன, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒரு ஒரு அதாவது உணர்வு ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவு இருந்தவர்கள் இந்த மாதம் அந்யோன்யத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் சனி இருந்து தடைப்பட்டு கொண்டிருந்த சனி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது சில தடைகளை கொடுக்கும் அல்லவா? இப்போ அந்த தடை விலகப் போகிறது, தெளிவு பெறப்போகிறது. திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய கொடுப்பினை இந்த மாதம் இருக்க இருக்கிறது. ஆறாம் இடத்தில், அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து சில ஸ்லோவாக, ஒரு மந்தமாக, ஒரு டல்லாக இருக்கக்கூடிய தன்மை இருந்தது அல்லவா, இப்போ சுறுசுறுப்பு அடையக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் இருக்கிறது, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. அந்நிய மதத்தினர் மூலமாக எதிர்பாராத விதத்தில், எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, அப்போ அந்நிய மதத்தினர் மூலமாக எதிர்பாராத சில விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு, அதாவது ஒரு வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு சென்று வருவது அல்லது வெளிநாட்டு வேலைக்கு போவது, ஸோ இந்த மாதிரியான அமைப்பு கொடுப்பினை என்பது இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் எட்டில் ராகு இருக்கிறதுனால ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ எதையாவது ஒரு தொந்தரவு கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் பெரிய பாதிப்பில்லை. அது என்ன கொடுக்கும்னா வயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் கொடுக்க இருக்கிறது. ஒன்பதாம் அதிபதி நீச்சமாக இருந்தார். ஆனால் இந்த மாதம் இருபத்தொன்றாம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்தில் வரும்போது தந்தையின் மூலமாக லாபம், வெளிநாட்டின் மூலமாக லாபம், ஆன்மீகத்தின் மூலமாக ஈடுபாடு, ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கும், சமூக சேவை செய்யக்கூடிய சிந்தனைகள் பெருகச் செய்யும். ஸோ இந்த மாதிரியான தன்மை இருக்கும். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்குங்க இந்த மாதம். வேலையில் சரி அல்லது தொழிலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத சில விஷயங்களில் ஒரு நன்மை பயக்கக்கூடிய தன்மை, ஒரு குட் நியூஸ் உங்கள் காதலுக்கு விழும். அது வந்து உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் குடும்பத்துக்கு ஏற்படுத்தும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. லாபாதிபதி, அதாவது லாபத்தை தரக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அல்லவா? அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபத்தை கொடுக்கும் அல்லவா? அப்ப நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதரர்கள் வழியாக சகோதர சகோதரி சில விஷயங்கள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது அவர்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நல்லபடியாக இருக்கும். விளையாட்டுத் துறையில் இருந்து வந்த சில வகையான அந்த கஷ்டங்கள், அதாவது நல்ல பண்ணுற ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அந்த செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, ஆர்வம் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்கள் குல தெய்வத்துக்கு சென்று வருவது மிகுந்த நன்மையை பயக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை தரிசித்து வருமேயானால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று இந்த சிம்மராசி என்பவர்கள் முருகப்பெருமானை வணங்கி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த பாக்கியம் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது, நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தரம் சூட்சமும் நடக்கிருக்கு என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் இந்த திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு படித்தவுடன் வேலை கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.